Hi everyone, welcome to my channel malarin payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு வெள்ளி சம்மந்தமான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு தான் நான் போட்டுக்கிட்டே வர்றேன். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி வெள்ளி பற்றின வீடியோ வந்து நான் ஒரு 2-3 வீடியோஸ் போட்டிருக்கேங்க. வெள்ளி வாங்கும் போதில் என்ன மாதிரி பார்த்து வாங்கணும், என்ன மாதிரி வெள்ளிலாம் இருக்குது. இப்போ நம்ம கோல்டு எடுக்கும் போதில் 24 கேரட், 22 கேரட், 18 கேரட் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. 22 கேரட்னா 916, 18 கேரட்னா 750 அந்த மாதிரி கிரேட் இருக்க மாதிரி சில்வர்லேயும் கிரேடு இருக்குங்க. ஆமாங்க, 80 touch, 83.5 touch, 92.5 touch, 999 touch அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நான் இங்கே காமிச்சிருக்க பொருளில் வந்து எதெல்லாம் 80 டச்சு, எதெல்லாம் 92.5, எதெல்லாம் 999 அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அதுக்கு முன்னாடி சில்வர் ஒரு கிராம் வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து 114 ருபீஸ். இந்த 114 ருபீஸ் எதுக்கு ஒத்து போகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் பாருக்கு தாங்க. இது வந்து பியூர் சில்வர் 999 அப்படிங்கிறது. இந்த பியூர் சில்வரோட ரேட்டு தான் பெர் கிராம் வந்து 114 ருபீஸ். நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பாராக வாங்கிக்கலாம். ஒரு 50 கிராம்ஸ், 100 கிராம்ஸ், 10 கிராம்ஸ்லேருந்தே இது கிடைக்குதுங்க. இது வந்து மார்க்கெட்டில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சில கடைகளில் வந்து பெர் கிராமுக்கு 2 ருபீஸ், ஒரு சில கடைகளில் 4 ருபீஸ் போடுறாங்க உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட் 114 அப்படின்னா 118ன்னு போட்டு கால்குலேட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டையிங் சார்ஜுன்னு நம்ம சொல்கிறோம்ல கோல்டில், அதே மாதிரி சில்வர்லேயும் உங்களுக்கு அந்த மேக்கிங் சார்ஜுங்கிற மாதிரி போடுவாங்க உங்களுக்கு. அது கடை கடை வந்து வேரி ஆகும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் வாங்கி ஒரு 2 இயர்ஸ் கழித்து நீங்கள் விற்க போகிறீங்க, அப்போ வந்து கிராம் வந்து பெர் கிராம் 150 ருபீஸ் இருக்குது அப்படின்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட்லேருந்து எந்த கடையில் வாங்கினீங்களோ அங்கேயே கொடுக்குறப்ப மார்க்கெட் ரேட்லேருந்து ஒரு 1 ருப்பியோ 2 ருப்பியோ லெஸ் பண்ணி ஆனால் ஒரு நல்ல ப்ராஃபிட்டான அமௌண்ட்டுக்கே நீங்கள் வந்து அதை விற்றுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பிரேஸ்லெட்டு, செயின் இதெல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பீஸ் ரேட்டில் வச்சுருப்பாங்க நிறையா கடைகளில். இதெல்லாம் 92.5ன்னு எழுதியிருக்கும் அதில் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பொருள் வாங்குறப்போ ஒரு சில கடைகளில் பீஸ் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில கடைகளில் எக்ஸ்ட்ரா கிராமுக்கு எக்ஸ்ட்ரா 10 ருபீஸ், 15 ருபீஸ் இல்லை 20 ருபீஸ் கூட சார்ஜ் பண்ணுவாங்க உங்களுக்கு. நம்ம எப்படி கோல்டில் வந்து காயினாக வாங்குறப்ப நம்ம வந்து சேதாரம் எல்லாம் கம்மியாக கொடுத்து நம்ம லாபம் இருக்கோ அதே மாதிரி சில்வர்லேயும் நீங்கள் பாராக வாங்குறது வந்து ஒரு லாபம் தாங்க. நீங்கள் வந்து சில்வர் ஆர்டிக்கிளாவோ இல்லை சில்வர் ஜுவல்லரியாவோ எடுக்கிறத விட சில்வர் பாராக வாங்கி நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு குட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் உங்களுக்கு.
மோஸ்ட்லி வந்து இந்த silver articles வீட்டில் வந்து நம்ம ஒரு காமாட்சி விளக்கு வச்சுருப்போம். அதுக்கப்புறம் சின்னதாக சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு கிண்ணம், பிளேட்டு, அதுக்கப்புறம் இது வந்து ஒரு வெத்தலை பாக்கு தான். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 80 டச்சில் தான் இருக்கும் மேக்ஸிமம். அதனால தான் நீங்கள் பழசு போய் வெள்ளி போட போகிறப்ப அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க கடையிலே வாங்கினது அப்படின்னா கிராமுக்கு வந்து இப்போ 100 கிராம்ஸ் நீங்கள் பழசு போட போகிறீங்க அப்படின்னா அவங்க 25 கழிச்சிட்டு மீதி உங்களுக்கு வந்து 75க்கு தான் அமௌண்ட்டு அன்றைக்கி மார்க்கெட் ரேட் போட்டு உங்களுக்கு கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில கடைகளில் என்ன சொல்லுவாங்க, எங்கள் கடையில் எடுக்கல அப்படின்னா 35% வரையும் கூட தள்ளுவாங்க அவங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா இந்த வெள்ளி எல்லாமே வந்து ஒரு 80 டச் உள்ளது தான் உங்களுக்கு. 80% தான் வெள்ளி இருக்கும், 20% வந்து வேறு ஏதாவது கலந்துருக்கும். ஸோ இந்த கொலுசுமே பாருங்கள், இதிலலாம் வந்து எந்த இதுவுமே எழுதியிருக்காது உங்களுக்கு. இது 10ஆம் நம்பர் சைஸு, அந்த கடை சீல் இருக்கும். பட் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 80 டச் தான். ஸோ இந்த கொலுசை வந்து நம்ம கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு பழசில் போட போகிறீங்க அப்படின்னா இது எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுலேருந்து 75% தான் நமக்கு எடுத்துக்குவாங்க. 25% வந்து அழுக்கு அந்த மாதிரி சொல்லி நம்மகிட்ட கழிச்சிருவாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் இப்போ கொலுசு இதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெகுலராக ஒரே கடையில் எடுங்கங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும் போதில் அவங்க ஒரு நல்ல ரீசேல் வேல்யூக்கு எடுத்துக்குவாங்க. ஆனால் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 2-3 இயர்ஸில் வந்து எல்லா கொலுசுலேயுமே வந்து போட்டிருக்காங்க 83.5 டச்சு இல்லை 92.5 டச்சு அப்படிலாம் போட்டிருக்காங்க. இப்போ நான் காலில் போட்டிருக்கேன் பார்த்துறீங்கன்னா இது வந்து ஒரு ஆன்டிக் பீஸ் தாங்க. 925ன்னு போட்டிருக்கேன், 92.5 டச் இது. இது வந்து ஒரு 6 மந்த்ஸாகவே காலில் போட்டிருக்கேன். இது வரைக்கும் எந்த டேமேஜும் ஆகலைங்க. நல்லா ஸ்டர்டியாகவே இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி கொலுசு வந்து 92.5 டச்சுன்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா. இதை ரீசேல் வேல்யூ நீங்கள் நாளைக்கு போய் போட போகிறீங்க அப்படின்னா 90% அன்றைக்கி மார்க்கெட் ரேட்லேருந்து 90% எடுத்துக்குவாங்கங்க. சப்போஸ் 100 ருபீஸ் கிராம் ரேட் இருக்குது அப்படின்னா 90 ரூபாய்க்கு ஒரு கிராம் 90 ரூபாய்க்கு நம்மகிட்ட வந்து ரீசேல் வேல்யூ வாங்கிக்கிடுவாங்க. ஸோ இந்த மிஞ்சி கூட பார்த்தீங்க அப்படின்னா எழுதியிருக்கோம் பின்னாடி 92.5 925 அப்படின்னு எழுதியிருக்கோம் உங்களுக்கு. உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல எனக்கு. 925ன்னு அங்கே உள்ளே எழுதியிருக்கோம் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எப்படி கோல்டை வந்து 18 கேரட்டா, 22 கேரட்டா, 24 கேரட்டான்னு பார்க்குற மாதிரி சில்வர் வாங்கும் போதில் நீங்கள் கேளுங்க கடைக்காரர்கிட்ட, இது என்ன டச்சு வரும் அப்படின்னு கேளுங்க. ஸோ அதனால தான் நிறையா கடைகளில் வந்து silver articles வந்து சில்வர் கொலுசு, சில்வர் ஆர்டிகல்ஸ்லாம் எடுக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு வந்து நாங்கள் கிராம் ரேட்டு அன்றைக்கி என்ன எவ்வளோ கிராம் இருக்குது அந்த பொருள், அதோடைய மார்க்கெட் ரேட் எவ்வளவோ அதை மல்டிப்ளை பண்ணி ஜிஎஸ்டி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில கடைகளில் நீங்கள் கிலோவுக்கு வந்து 4000 வந்து டிஸ்கவுண்ட்டு, 3000 டிஸ்கவுண்ட்டு, கிராமுக்கு 3 ரூபா கம்மி, கிராமுக்கு 5 ரூபா கம்மி அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்கிறதுக்கு காரணம் அதுதான் உங்களுக்கு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு 80 டச் உள்ளதோ ஒரு 83 பாயிண்ட் டச் உள்ள பொருளோ தான் கொடுக்குறாங்க. ஆனால் நம்மகிட்ட வந்து பெர் கிராமுக்கு வாங்குகிற ரேட் என்ன அப்படின்னா 99 999க்குரிய ரேட்டு தான் நம்மக்கிட்டேருந்து வாங்குறாங்க அவங்க.
ஏன்னா ஒரு பொருள் செய்கிறதுக்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் ஆகும்ல, அதுதான் அந்த மீதி. இப்போ நம்ம ஒரு 83.5 டச் உள்ள நகைக்கு வந்து நமக்கு ஒரு பொருளுக்கு வந்து எந்த செய்கூலி சேதாரம் போடலைன்னா அந்த மீதி உள்ள 17 ரூபா தான் வந்து அவங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரமாக போகுது அங்கே உங்களுக்கு. 92.5 டச் உள்ள ஐடல்ஸ், அந்த சாமி சிலைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நான் மோஸ்ட்லி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து 92.5 தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த இப்போ காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு 92.5 சில்வர் தாங்க. இதில் வந்து இந்த மாதிரி சாமி சிலைகள்லாம் நம்ம வாங்க போகிறப்ப ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு விதமாக கால்குலேஷன் போடுறாங்க. இப்போ நான் காமிச்சிருக்கிறது வந்து திருச்சி மங்களன் மங்கலில் பார்த்துருந்ததுங்க. ஸோ இவங்க வந்து எப்படி இதை கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி 92.5 சில்வர் எல்லாத்துக்கும் வந்து market rate plus 10 rupees extra போடுறாங்க. அது போக 10% வேஸ்டேஜ் அப்படின்னு போடுறாங்க. ஸோ ஓவராலாக ஒரு கிராம் வந்து 100 ருபீஸ் இருக்கிறப்ப எக்ஸ்ட்ரா 20 ருபீஸ் உழுது. ஸோ இப்போ 100 ருபீஸ்னால் 120 ருபீஸ் கொடுத்து நான் வாங்க வேண்டியது இருக்கும். ப்ளஸ் 3% GST நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ இதே காமதேனு தான் நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன். அது வந்து மங்களன் மங்கள் திருச்சியில் பார்த்தது. இது இங்கே வளசரவாக்கத்தில் உள்ள சில்வர் ஸ்டோரில் வந்து பார்த்தது தாங்க. அதே டிசைன் அப்படியே அதே தாங்க உங்களுக்கு. இங்கே எவ்வளோ சொன்னாங்கன்னா நமக்கு அந்த கிராமுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து 20 ருபீஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது எல்லாமே ஹேண்ட்மேடுங்க, அதனால் வந்து அதுக்குரிய ரேட் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். இதே காமதேனுவை நான் அடுத்து காமிக்கிறேன். இது வந்து போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் பார்த்துருந்தேங்க. ஸோ இதே தான் காமதேனு அப்படிங்கிற பேட்டர்ன் தாங்க. இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு எக்ஸ்ட்ரா 40 ருபீஸுங்க. ஸோ கடைக்கு கடை வந்து அந்த மேக்கிங் சார்ஜ் மட்டும் மாறுபடுது. நமக்கு எப்படி சேதாரம் வந்து மாறுபடுதோ அதே மாதிரி தாங்க. ஸோ இப்போ வந்து நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாங்க. மொதல் மங்களகரமாக மங்களன் மங்களில் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நியூ இயர்க்கு முந்தின நாள் 30 டிசம்பர் அன்றைக்கி தான் நான் வந்து மங்களன் மங்கள் போய் பார்த்துட்டு வந்திருந்தேன். ஸோ அங்கே தான் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த இந்த பொருள் வந்து ஓகே கொஞ்சம் அஃபோர்டபுளாக கிடச்சிதுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் போத்தீஸில் பார்த்துருந்தேன். அங்கே வந்து 40 ருபீஸ் எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தாங்கல்ல. இவங்க வந்து எப்படி பில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஓகேவாக இருந்தது. மங்களன் மங்களில் இந்த ஆன்டிக் பீசஸ்க்கு வந்து அவங்க வந்து மேக்கிங் சார்ஜும் போடுறாங்க, வேல்யூ ஆடட் அப்படின்னு சொல்லி வேஸ்டேஜும் போடுறாங்க உங்களுக்கு. இது வந்து ஒரு 92.5 டச் தாங்க. இங்கே பேக் சைடில் பாருங்கள், உங்களுக்கு அந்த ஹால்மார்க் சிம்பிள் இருக்கும், கடையோட சீல் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த 925 அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா? உங்களுக்கு ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணி காமிக்கிறேங்க நான்.
இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த SLE அப்படிங்கிறது வந்து சில்வரை குறிக்குதுங்க. சில்வர் வந்து 925 டச் உள்ளது உங்களுக்கு. ஸோ ஒரு லோக்கலான சின்ன கடைகள்லாம் வாங்க போகிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 70 டச் 60 டச் உள்ளதே வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு விற்கிறாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ ஏன்னா நிறையா பேர் வந்து அந்த கொலுசுலாம் வந்து நம்ம ரொம்ப மெனக்கெட மாட்டோம், இதில் என்னடா இருக்குது அப்படின்னு இருக்கும். பட் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் என்ன டச்சுங்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க. ஸோ இவங்க போட்டிருக்காங்க பாருங்கள், இது வந்து வெயிட் வந்து 22 கிராம் 300 மில்லிகிராம்ஸ் இருந்தது. 22 கிராம்ஸ் 300 மில்லிகிராம்ஸ் இருந்தது இந்த சிலை. ஆக்சுவலாக காமதேனு வந்து வீட்டில் வச்சுருந்தா எல்லா செல்வங்களும் கிடைக்குமா, நமக்கு ஆரோக்கியம், நம்மளுக்கு வெல்த்து, எல்லா விதமான சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தாங்க. ஸோ 10% வேஸ்டேஜ், அப்போ 2.230 அதை சேர்த்து ஆட் பண்ணால் எனக்கு கிட்டத்தட்ட இதுக்கு வந்து 24 கிராம்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. இது போக எனக்கு வேஸ்டேஜுன்னு சொல்லி ஒரு 179 ருபீஸ் வந்து மேக்கிங் சார்ஜுன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஓவராலாக ஆனால் கடைசியில் ஒரு 83 ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன கணக்குன்னு எனக்கும் தெரியலை. அப்போ வந்து நியூ இயர் ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. பட் ஓகேவாக தாங்க இருந்தது. எனக்கு ஓவராலாக ஒரு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா விழுந்தது. நான் வந்து சில்வர் ஸ்டோரில் வந்து 2000 ருபீஸ்க்கு ஒரு சிட்டு போட்டு வந்திருந்தேங்க. பட் 4 மந்த்ஸ் தான் கட்டியிருந்தேன். அதை க்ளோஸ் பண்ணிட்டேன் நான். ஒரு 8000 ருபீஸ் வந்திருந்தது. அதில் தான் வந்து இந்த பொருள்லாம் நான் வாங்கினேங்க. எக்ஸ்ட்ரா ஒரு 2000 கட்டி தான் வாங்கியிருந்தேன் நான். இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அஷ்டலக்ஷ்மி. உங்களுக்கு 8 லக்ஷ்மியும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து தமிழ் வருஷப்பிறப்புக்கு நான் வந்து பூஜை ரூமை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணணும்னு நினச்சிருக்கேன். எக்ஸாம்லாம் முடியட்டும் பசங்களுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வந்து நீட்டாக உட்காந்து ஆல்ட்ரு பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஸோ அந்நேரம் தான் சாமி வந்து முத முத நான் பூஜை ரூமில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வச்சுருக்கேங்க. இது ஆக்சுவலாக வந்து பொங்கலை ஒட்டி எடுத்தேன் நான் அங்கே கடையில். ஸோ அப்போ கிராமுக்கு வந்து 5 ருபீஸ் தள்ளுபடின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது வந்து 92.5 டச்சு. உங்களுக்கு அந்த 925ன்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கீழே 25 கிராம் இருக்குது பார்த்தீங்களா? அதை எடுத்துட்டால் உள்ள சீல் இருக்கும் உங்களுக்கு இதில். ஸோ இது வந்து சில்வர் ஸ்டோரில் வளசரவாக்கத்தில் இருக்குது. நான் அங்கேருந்து 2-3 வீடியோஸ் கூட போட்டிருக்கேன் நான். என்னோடய நிறைய சில்வர் கலெக்ஷன்ஸ் கூட அங்கே நிறையா வாங்கியிருக்கேன் நான். இதில் பார்த்தீங்களா உங்களுக்கு ஏஜே 925 92.5ன்னு எழுதியிருக்கா. அது அந்த கடையோட சீல் உங்களுக்கு. இது வந்து அரௌண்ட் ஒரு 25 கிராம்ஸ் இருந்தது. இதுக்கு எக்ஸ்ட்ரா 20 ருபீஸ் போட்டாங்க சில்வர் ஸ்டோரில். சவுகார்பேட்லேயுமே நீங்கள் போய் இது மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆன்டிக் பீசஸ்க்கு வந்து 20 to 30 ருபீஸுங்கிறது வந்து தாராளமாக நீங்கள் கொடுத்து வாங்கலாங்க. ஏன்னா இதெல்லாமே ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் உங்களுக்கு. ஆக்சுவலாக நான் இங்கே சிட்டை ஏன் நிப்பாட்டினேன் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குங்க.
அதுக்கு முன்னாடி இது பாருங்கள், இது வந்து பெருமாளும் லக்ஷ்மி தாயாரும் இருக்கிறது தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க இதுவும். அதாவது எனக்கு பார்த்ததுமே இவங்களை வந்து விடவே கூடாது, நம்ம கொண்டு போயிடணும் நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரெண்டு பக்கமும் யானை, சங்கு, சக்கரம், அந்த பெருமாளோட நாமம், கீழே மகாலட்சுமி உட்காந்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அம்சமாக ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எனக்கு வந்து மங்களன் மங்கலில் அந்த காமதேனு வாங்கினதுக்கப்புறம் நான் நினச்ச மாதிரி எனக்கு எல்லா கடவுளும் என் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ வந்து டிஜி கோல்டு இருக்குது பார்த்திங்களா, தங்கமயில் போத்தீஸ்லலாம் இது வந்து கோல்டுக்கு இருக்கிற மாதிரி நான் வந்து சவுகார்பேட்டில் ஒரு கடையில் வந்து டிஜி சில்வருக்குன்னு அவங்க ஒரு சிட்டு ஸ்கீம் ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் வந்து நான் ஜாயின் ஆகியிருக்கேங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்ஸாக அதில் வந்து நான் சேர்த்து வச்சுட்டு தான் வரேன். என்றைக்கெலாம் சில்வர் ரேட் கம்மியாக இருக்கோ அன்றைக்கி போய் ஒரு 500 ருபீஸ்க்கு, ஒரு 100 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் பெர் கிராம் வந்து 100 ருபீஸ் அப்படின்னா நம்ம ஒரு 500 ருபீஸ்க்கு வாங்குறோன்னா நமக்கு ஒரு 5 கிராம்ஸ் ஆட் ஆகும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் ஆட் நான் வந்து சேர்த்து வச்சுட்டு தான் வரேன். ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க 25 கிராம்ஸ்க்கு 510 ருபீஸ், அதாவது நான் சொன்னேன்ல 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு. அதே மாதிரி அந்த லக்ஷ்மி வாங்கியிருந்தோம்னா அது வந்து 50 கிராம், பெருமாளும் லக்ஷ்மி இருக்கிறது வந்து 50 கிராம் வந்து இருந்தது வெயிட்டு. அது வந்து 1013 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அப்புறம் இது சில்வர் வேலுங்கிறது வந்து இது வந்து 92.5 டச்சு கிடையாதுங்க. நான் காமிக்கிறேன். அது இந்த சப்திரபந்தம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு, சத்திரபந்தம்னு, அந்த வேல் தாங்க வாங்கியிருந்தேன் ஒரு 10 கிராம்ஸுக்கு. ஓவராலாக அவங்கக்கிட்ட வந்து ஒரு 3 ருபீஸ் மார்க்கெட் ரேட்லேருந்து ஒரு 5 ருபீஸ் என்னமோ தள்ளுபடின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுதான் அந்த சத்திரபந்தம் வேலுங்க. இதுவும் நான் வந்து நினச்சே பார்க்கல. ஆக்சுவலாக வந்து நான் இந்த வேல் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ நியூ இயர் அன்னைக்கு குமரக்கோட்டம் போயிருந்தோம் நாங்கள், காஞ்சிபுரத்தில் உள்ளது. அங்கே வந்து ஹஸ்பண்ட் வந்து எனக்கு அதை கிஃப்ட் பண்ணாங்க. அங்கே வாங்கி எனக்கு கொடுத்தாங்க, நீ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டில அப்படின்னு சொல்லி. கருங்காலியில் செஞ்சது அப்படின்னு சொல்லி அங்கே இந்த சப்திரபந்தம் வாங்கியிருந்தேங்க. இந்த இது வந்து 320 ருபீஸ் தான் என்னமோ போட்டிருந்தது அதில். இதுவும் வந்தக்கப்புறம் நான் வந்து வெளியில் வாங்கணும் அப்படின்னதும் வெளியில் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பட் நான் வந்து அன்றைக்கி கடைக்கு போயிருந்தப்ப வேறு ஏதாவது இருக்கா, இந்த மாதிரி வேலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு கேட்டப்போ அவங்க இதை காமிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து 92.5 கிடையாதுங்க, இது வந்து ஒரு 80 டச் உள்ளது தான். ஸோ வீடியோ இப்போவே வந்து ரொம்ப லென்த்தியாக போய்கிட்டு இருக்குங்க. ஸோ நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து ஸ்ரீகுமரனில் என்ன வாங்கியிருந்தேன், அதுக்கப்புறம் பீமா சில்வரில் என்ன வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களில் யாருக்காவது அந்த டிஜி சில்வர் ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. ஸோ ஓவராலாக நான் இன்றைக்கி காமிச்சதில் உங்களுக்கு எந்த பொருள் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க.
இனிமேல் நம்ம malarin payanam subscribers எல்லாருமே வந்து கடையில் போய் சில்வர் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கேட்க வேண்டிய கேள்வி, இது என்ன டச் இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஸோ 80 டச்சு, 83.5 டச்சு அப்படின்னா அதுக்கு மேக்கிங் சார்ஜு, செய்கூலி அந்த மாதிரி சொன்னாங்கன்னா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் பேசுங்க. ஏன் இதுக்கு இவ்வளோ போடுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கொஸ்டின் பண்ணுங்கள். 92.5 டச் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து 20 to 30 rupees கொடுக்கலாம் நீங்கள். அதுவே 999 பார் வாங்குறீங்க அப்படின்னா அக்கார்டிங் டு the shop வந்து எக்ஸ்ட்ரா வந்து 1 ருபி to 4 rupee வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த 999 பார் வாங்குறதுனா எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஓவராலாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இந்த வீடியோ யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களோடய ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய இன்னொரு சேனல் நேம் பேர் வந்து அழகன் முருகனுங்க. அதில் வந்து நிறைய சென்னையை சுற்றி உள்ள டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே நான் வந்து போட்டுகிட்டே தான் வருவேன். மோஸ்ட்டாக சென்னையிலேருந்து ஒரு 20 to 30 கிலோமீட்டர்ஸ்குள்ளே நீங்கள் விசிட் பண்ணுற பிளேசஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சொந்த ஊர் சிவகாசி. ஸோ அதை சுற்றின உள்ள பிளேசஸும் நான் வந்து கவர் பண்ணிக்கிட்டு தான் வருவேன் நான். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை அதுக்கும் கொடுங்கங்க. அந்த சேனலோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye.